அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாள் இன்று. இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். ஹிஜ்ரி வருடத்தின் கடைசி மாதம் துல்ஹஜ் மாதம், புனித மாதங்களில் ஒன்று. துல்ஹஜ் மாதத்தின் கடைசி ஜும்மாவில் நாம் இருக்கிறோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு புனித மாதம் சொல்லிட்டு. இந்த மாதத்தை நாம் எப்படி பயன்படுத்தி கொண்டோம்? ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த சந்தர்ப்பங்களில் அருட்கொடைகளில் ஒன்று இந்த மாதம். புனித மாதத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தணும், அதிகமாக அமல்களை செய்ய வேண்டும், பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். நாம இதில் எதெல்லாம் ஃபாலோ பண்ணோம், எதெல்லாம் விட்டுட்டோம்னு சொல்லிட்டு ஒரு முறை நல்லா யோசிச்சு பாருங்க. ஏன்னா கடைசி கட்டத்தில் நாம இருக்கிறோம். இது போனால் திரும்பி வராது. இதோட அடுத்த வருஷம் நீங்கள் காத்திருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த மாதம் இது. இந்த மாதத்தில் நீங்கள் எந்த அளவுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க? அப்படி இல்லைன்னா கவலை வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் பாக்கி இருக்கு. அந்த கொஞ்ச நாளில் கூட நீங்கள் அதிகமாக அமல்களை செய்யலாம். அமல்கள்னா மெயினாக நீங்கள் செய்ய வேண்டியது தௌபாவிற்கான துவாக்கள் தான். இனி வரும் ஒவ்வொரு நாளும் முஹரம் பிறை பிறக்கும் வர ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தௌபா துவா சொல்லிட்டு ஓதிட்டே வாங்க. இதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவான். இந்த புனித மாதத்தை கண்ணியப்படுத்திய ஒரு நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஜும்மானாலே நம்ம என்ன அதிகமாக ஓதுவோம்? சலவாத்து ஓதுவோம், தௌபாவிற்கான துவாக்கள் ஓதுவோம், பொதுவான துவாக்கள் ஓதுவோம். இந்த மூன்று துவாக்கள் ஓதுவது தான் சிறப்பு. அதிக நன்மைகளும் நாம் இதன் மூலமாக பெறலாம். இப்போ துல்ஹஜ் மாத ஜும்மா இது கடைசி ஜும்மா. அதனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தௌபாவிற்கான துவாக்கள் ஓதிக்கிங்க. சலவாத்து ஓதிக்கிட்டே இருங்க, கூட தௌபாவிற்கான துவாக்களும் ஓதுங்க. அந்த வகையில் இன்னைக்கு நான் ஒரு தௌபாவிற்கான துவாவும் இருக்குது, இதில் நம்மளுடைய தேவைகள் அடங்கிய துவாவும் இருக்குது. அதாவது ரெண்டும் சேர்ந்த துவா இது. இந்த துவாவை நீங்கள் ஓதுவதன் மூலமாக உங்களுடைய முக்கிய ஹாஜத்துக்கள் தேவைகளும் நிறைவேறும். நீங்கள் செஞ்ச தவறுகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பா. உங்கள் மீது அருள்மழை பொழிவிக்கும் துவா இது. அவசியம் ஓதிக்கிங்க. சின்ன துவா தான் இது. அதனால ஒரு பதினோரு முறை நம்ம ஓதிக்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. சோம்பல் படாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஓதிக்கிங்க. ஓதிய அதே நொடியில அல்லாஹ்வின் மன்னிப்பு நமக்கு கிடைக்கும், அவனுடைய அருளும் கிடைக்கும். இப்போ நாம ஓத ஆரம்பிக்கலாம். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன்.
அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். நீதான் எங்களுடைய பாதுகாவலன், ஆகவே எங்களுக்கு மன்னிப்பு அளிப்பாயாக, எங்களுக்கு கிருபை செய்வாயாக. மன்னிப்பவர்களில் எல்லாம் நீதான் மிக்க மேன்மையானவன். அல்லாஹ் சுபானஹு வ தஆலா நமக்கு பாதுகாவலன் சொல்லிட்டு நம்முடைய முழு கஷ்டங்களையும் அவன்கிட்ட ஒப்படைச்சிடும் இந்த துவாவின் மூலமாக. என்னுடைய கஷ்டங்களை தீர்க்க அல்லாஹ்வால் மட்டுமே முடியும் சொல்லிட்டு பொதுவாக அல்லாஹ் சுபானஹு வ தஆலா தன்னிடம் பொறுப்பு சாட்டுபவர்களை அதிகமாக நேசிக்கின்றான். இந்த துவாவின் மூலமாக அந்த நேசமும் நமக்கு கிடைக்கும், நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். மன்னிப்பு கேட்கிறோம். அல்லாஹ் மட்டுமே மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பவர்கள் எல்லாம் அவன் மிக்க மேன்மையானவன் சொல்லிட்டு அவனுடைய சிறப்பு அந்த பண்பை சொல்லி நாம கேட்கணும். பொதுவாக அல்லாஹ் சுபானஹு வ தஆலா தன்னிடம் தௌபா செய்பவர்களை அதிகமாக நேசிக்கக்கூடியவன். என்கிட்ட வாங்க, என்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, நான் உங்களுக்கு மன்னிப்பு தரேன், உங்களுடைய பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்கிறேன், உங்கள் துவாக்களை நான் நிறைவேற்றி தருவேன், உங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்கிறேன், என்னுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும், அருள் கிடைக்கும் சொல்லிட்டு அல்லாஹ் சுபானஹு வ தஆலா வாக்குறுதி தந்த விஷயம் இது. அதனால தௌபா துவாவிற்கு சொல்லிட்டு நிறைய சிறப்புகள் இருக்கு. இந்த ஒரு துவாவில் சிறப்பான அம்சங்கள் நம்ம கேட்குறோம். கூடவே அல்லாஹ்வின் அருளை கேட்குறோம். அல்லாஹ்வின் அருள் அது ஒன்று மட்டும் நமக்கு கிடைச்சிட்டா போதும், இந்த உலகத்துல நாம ஆசைப்பட்ட இஷ்டப்பட்ட எல்லா நல்ல வாழ்க்கையும் நம்ம வாழ்ந்துடலாம், எல்லா தேவைகளும் நமக்கு நிறைவேறும். சிறப்பான துவா இது. இந்த துவா சின்ன துவா தான், பதினோரு முறை சொல்லிட்டு நான் கம்மியாக தான் ஓதிருக்கேன். நீங்க பதினோரு முறையோட நிறுத்திடாம அதிகமான எண்ணிக்கையில ஓதிக்கிங்க. குறைஞ்சது ஒரு நூறு முறை கூட நீங்க ஓதலாம். இன்னைக்கு ஜும்மா அசர் தொழுதுட்டு அந்த சிறப்பான நேரம் இருக்கு பாத்தீங்களா, மஹரிப் வர இந்த ஒரு துவாவை நூறு முறை ஓதிக்கிங்க. ஓதுவதற்கு முன்னாடி செலவாத் ஓதிக்கிங்க. செலவாத் உங்களால் எவ்வளோ அதிகமாக ஓத முடியுமோ அவ்வளோ அதிகமாக ஓதிக்கிங்க. ஏன்னா அதன் மூலமாக நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். செலவாத் ஓதிட்டு பிறகு இந்த துவா ஒரு நூறு முறை குறைஞ்சது நான் சொல்கிறேன். நீங்கள் இன்னும் அதிகமாக ஓதலாம். இல்லை என்னால் அவ்வளோலாம் ஓத முடியாது, டைம் இல்லைன்னா பதினோரு முறை, ஒரு இருபத்தி ஒன்று முறை, முப்பத்தி மூணு முறை அப்படி ஓதிக்கிங்க. ஓதிட்டு பிறகும் செலவாத் ஓதிக்கிங்க. செலவாத் ஓதிட்டீங்க, இந்த தௌபாவிற்கான துவாவை ஓதிட்டீங்க. அடுத்து என்னது, பொதுவான துவாக்கள். உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை கேளுங்க.
இது எல்லாத்தையும் எந்த நேரத்தில் நீங்கள் கேட்குறீங்க? ஜும்மா அசருக்கு பிறகு சிறப்பான நேரம். நம்ம கேட்ட உடனே அல்லாஹ் தரக்கூடிய சிறப்பான அந்த நேரத்தில் நம்ம கேட்குறோம். கையேந்தி நீங்கள் கேளுங்க, அழுது கேளுங்க, சஜிதால கேளுங்க. எவ்வளவோ அதிகமாக நீங்கள் துவா செய்ய முடியுமோ அவ்வளோ அதிகமாக துவா செஞ்சு அந்த நேரத்தை, அந்த முழு நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிங்க. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் ஒன்று ஒன்று நிறைவேறும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிடுவான். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா சோதனைகளுக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருவான். அந்த நாள் இந்த நாளாக கூட இருக்கலாம். ஏன்னா சிறப்பான நேரத்தில் நீங்கள் ஓதுறீங்க பார்த்தீங்களா? அந்த நேரமும் நீங்கள் அல்லாஹ் கிட்ட உதவி கேட்டு கையேந்தும் நேரமும் ஒன்றா அமைஞ்சிட்டா, கரெக்டாக சரியாக அமைஞ்சிட்டா உங்களுடைய கோரிக்கைகள் இன்னைக்கே நிறைவேறும். அதை மனசுல வச்சுக்கிட்டு எந்த வேலை இருந்தாலும் அது எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி வச்சு துவாக்கு சொல்லிட்டு இந்த நேரத்தை ஒதுக்கி அல்லாஹ்விடம் முழுக்க முழுக்க அல்லாஹ் கிட்ட சரணடைங்க. உங்களுடைய தேவைகள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் கேளுங்க. உங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளும் அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிருங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல வழி பிறக்கும். இதே மாதிரி நீங்க ஒவ்வொரு வாரமும் செய்யணும். ஒவ்வொரு ஜும்மா அன்னைக்கும் இந்த நேரத்தை தவற விட்டுடாதீங்க. ஒரு ஜும்மா இல்லைன்னா கூட இன்னொரு ஜும்மா நிச்சயமா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். நிறைய பேர் நீங்க கேட்குறீங்களே எனக்கு கஷ்டம் பிரச்சனைகள் இருக்கு சொல்லிட்டு, அவங்க எல்லாருமே இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நீக்குவான். அப்படி நீக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.